நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி வீடியோ, KAT20 அப்படின்றதுக்கான வீடியோ. ஏன்னா கமெண்ட்டில் ஒரு சில பேர் அறிவுன்றவர், மணிமாறுன்றவர்லாம் கேட்டுருந்தீங்க, இல்லை தனி வீடியோ போடுங்க, நீங்கள் கேரளாவோட சேர்த்து இதை சொல்கிறதால எங்களுக்கு புரியல, தனியாக ஒரு வீடியோ போடுங்க, எப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க. இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு, அதெல்லாம் இன்றைக்கி ஒரு வீடியோ ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். KAT20 அப்படின்னா என்னென்னா, இதுவும் ஜாக்பாட்டு சன்லாட் மாதிரி தான். இதில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப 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 கம்மியான நம்பர்ஸ். இதில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மொத்தமே 21 நம்பர் தான். அது என்னென்னா 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொத்தமே உங்களுக்கு 21 நம்பர் தான் வரும். இந்த 21 நம்பருக்குள்ளே தான் ரிசல்ட்டும் வரும். மொத்தமாக இருக்கிறதே 0லேருந்து 20 வரைக்கும் தான். இந்த 21 நம்பருக்குள்ளே தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இதில் ரிசல்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா 11, 12, 1, 2, 3 மணி இது கிடையாது. 4, 5, 6, 7, 8. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 ஷோ இருக்குது. புரியுதுங்களா? இப்போது ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். மொத்தமாக 9 ஷோ இருக்குது. இதில் இருக்கிறதே 21 நம்பர் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு சிம்பிளாக புரியும். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த 11 மணிக்கு நீங்கள் 0 1 2 3 இந்த 4 நம்பரில் போடுறீங்க, சரிங்களா? அந்த மாதிரி இப்போ 4க்குள்ளே இப்போ ரிசல்ட் 11 மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா அப்படிதான் நீங்கள் வாங்குவீங்க அதில், சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி ரிசல்ட் வருது, எப்படி அதை பார்க்குறது, எப்படி அதை உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன், இருக்கிறதே 21 நம்பர் தான். இந்த 21 நம்பருக்குள்ளே தான் ரிசல்ட் வரும். அதுவும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 9 ஷோ இருக்குது. இது வந்து போன வாரம் லாஸ்ட் வீக் வந்த சார்ட் இது, சரிங்களா? லாஸ்ட் வீக் வந்த சார்ட்டில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து 21 நம்பர் இருக்கிறதால திரும்ப திரும்ப வந்த நம்பரே தான் ரிசல்ட்டாக வரும், இல்லை அதுக்கு பக்கத்து நம்பர் ரிசல்ட்டாக வரும். 11 மணிக்கு 13ன்னு வந்திருக்கு 19ஆம் தேதி. இது 20, 21, 22, 23, 24, 25. இது ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சரிங்களா? அப்போது 19ஆம் தேதி திங்கக்கிழமை மட்டும் வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது பக்கத்து நம்பரோட சம்மந்தப்படும். ஏன்னா இருக்கிறது 21, அதில் வந்தது தான் வரும். 11 மணிக்கு 20ஆம் தேதி 6ன்னு வந்திருக்கு. அதுக்கு இங்கே பாருங்களேன் 15, பக்கத்து பக்கத்து நம்பரே தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். இங்கே பாருங்கள் 16 5 5 6 7, இது தொடர்ந்து 3 நம்பர்.
இதில் பாருங்கள், 0 0 வந்திருக்கு, 2ன்னு வந்திருக்கு, திரும்ப 2ன்னு வந்திருக்கு, திரும்ப 0 0 வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 4 5, இப்படி தான் உங்களுக்கு வந்ததே திரும்ப திரும்ப வரும். இங்கே பாருங்கள், 14 13. இது இந்த போன வாரத்தான சார்ட்டில் மட்டுமே இவ்வளோ நம்பர் சம்மந்தப்பட்டு தான் வரும். உதாரணத்துக்கு 1 வந்துச்சுன்னா 2 இல்லை 4 அந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதுலேயும் ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இல்லைங்க எனக்கு எப்படி கெஸ்ஸிங் எடுக்கிறதுனே தெரியல, தயவு செஞ்சு எனக்கு கெஸ்ஸிங்காச்சும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். கேரளாவில் மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 நம்பர் வரும். அதால் அதில் நம்ம ட்ரா நம்பர் வச்சு கணக்கெடுப்போம். அதிலிருந்து ட்ரா நம்பர் வச்சும் ரிசல்ட் வச்சும் பவர் நம்பர் வச்சும் நம்ம கெஸ்ஸிங் எடுத்து நம்ம கொடுக்கலாம். உதாரணத்துக்கு 125 அப்படின்னு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு கெஸ்ஸிங் மூலிமா எடுத்து நம்ம கொடுக்க முடியும். ஆனால் இதில் இருக்கிறதே 21 நம்பர் தான். இதில் வந்த நம்பர் தான் திரும்ப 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 வரப்போகுது. அப்போது அதுக்கு வேறு என்ன பண்ணுறது அப்படின்னா சிம்பிள், இப்படி பிரிச்சுக்கோங்க. 1 0 1 2 3 4 5, இந்த 6 6 நம்பர் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை மட்டும் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த 6 நம்பர் மொத்தம் 11 மணி, 12 மணி, 1 மணி, 2 மணி, 4 மணி, 5 மணி, 6 மணி, 7 மணி, 8 மணி டோட்டலாக இவ்வளோ இருக்குது. இப்போ இதுக்குள்ளேயே நீங்கள் இந்த 6 நம்பரே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இதிலேருந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஏன்னா அந்த 21 நம்பரில் இந்த 6 நம்பர் இல்லாமல் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று இப்படி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லையா ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப சிம்பிள். 0லேருந்து 10 வரைக்கும் ஒரு சைட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை 11லேருந்து 20 வரைக்கும் இந்த 10 நம்பர் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 4 ஷோவில் 3 ஷோவில் வரலாம் கூட திரும்ப அந்த இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற 4 6 ஷோவில் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த 10 நம்பருக்குள்ளே வந்துடும். ஏன்னா இதுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சார்ட்டை பார்த்து நீங்கள் கெஸ்ஸிங் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த சார்ட்டை பார்த்து கெஸ்ஸிங் எடுக்காமல் ஒரு வேளை வந்தால் எடுங்க. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நம்பர் வருது, இப்போ 16 வருது, அப்போ 5 வைக்கலாம், இல்லைனா இங்கே 7 வைக்கலாம், இல்லை 17 வைக்கலாம். இந்த மாதிரி முடிஞ்சால் எடுங்க. அப்படி இல்லை இல்லைங்க எனக்கு எதுவும் வரலண்ணா அப்படின்னு சொல்கிறீங்க, சொல்கிறவங்களுக்கு 21 நம்பருக்குள்ளே கெஸ்ஸிங் மட்டும் கொடுக்கறது கஷ்டம். அதுக்காக தான் உங்களே என்ன பண்ண சொல்கிறேன், ஏதாவது ஒரு 6 நம்பர் இல்லை 10 நம்பர், ஒன்று இந்த மாதிரி 6 நம்பர் ஸ்டார்டிங்கில் வர 6 நம்பர், இல்லை லாஸ்ட்டில் வர 6 நம்பர், அப்படி இல்லையா தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. நீங்கள் 10 போட்டுக்கோங்க, இல்லை இந்த சைட் 10 போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட ஏஜென்சி நம்பரை நான் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நீங்கள் தாராளமாக இதில் எடுக்க முடியும். அது எப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நாளைக்கு கேஎல்லோட பிசி ட்ரிக்ஸ் வீடியோ, அது வந்து தொடர்ந்து 15 நாளைக்கு எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னும் அது லாஸ்ட் கட்டத்தில் இருக்குது, அது இன்னும் முடியல. அது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து டெய்லி மட்டும் நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. டெய்லி வீடியோ போடுறது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங்காக தான் இருக்கும். அந்த கெஸ்ஸிங் யார் வேணாலும் எடுக்கலாம். சிம்பிளாக அது யார் வேணாலும் சொல்லிடலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கி 5 வரும் ஆல் போர்டு அப்படின்னு எல்லாருமே சொல்லிடலாம். அதுக்கு பேர் கெஸ்ஸிங் மட்டும் கிடையாது. நம்ம போடுறது ட்ரிக்ஸ் வீடியோ. ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ போட்டால் தொடர்ந்து 10 நாள் அது வரணும். குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாச்சும் அது வரணும். அப்படி வந்தால் தான் அதுக்கு பேர் ட்ரிக்ஸ் வீடியோ. புரியுதுங்களா? அதுக்காக தான் நம்மளுக்கு லேட் ஆகுது. ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ வச்சு நம்மளால் கேரண்டியாக 7 நாள் அதை வர வைக்கலான்னு ட்ரை பண்ண முடியும். அப்படி இருந்தால் தான் அது ட்ரிக்ஸ் வீடியோ. டெய்லி போட்டால் அதுக்கு பேர் கெஸ்ஸிங் வீடியோ. டெய்லி நீங்கள் கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு பேர் ட்ரிக்ஸ் வீடியோ கிடையாது. அதால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி KAT20னா என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், உங்களோட வாட்ஸ்அப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் கேளுங்க. சந்தேகம் எதாவது இருந்தால் கேட்டுக்கோங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.